தெய்வம் இருப்பது எங்கே?
தெய்வம் இருப்பது எங்கே?
தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே? இந்த தெய்வம் இருப்பது எங்கே? தெளிந்த நினைவோ திறந்த நெஞ்சும் நிறைந்ததோ இங்கே.
தெளிந்த நினைவோ திறந்த நெஞ்சும் நிறைந்ததுண்டோ இங்கே?
தெய்வம் இருப்பது இங்கே. பொன்னும் பொருளும் நிறைந்தவல்லோ பொய்கை விளைந்த காடு.
பொன்னும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சம் பொய்யில் விளைந்த காடு.
பொன்னும் பொருளும் நிறைந்தவல்லோ பொய்கை விளைந்த காடு. என்னோ எழுத்தோ நிறைந்தவர் உள்ளோ இறைவன் திகழ்ந்த வீடு.
எழுத்தோ நிறைந்தவன் இறைவன் திகழும் வீடு.
இந்த தெய்வம் இருப்பது எங்கே? ஆடை அணிகளும் நாடோ பருங்கை ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடும் பரங்கள் ஆண்டவன் நானும் விரும்புவதில்லை.
ஆடை ஆடை அணிகளும் நாடோ பருங்கை ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கல்லோ இன்னொரு கல்லோ ஆலய வழிவாயில்லை.
அங்கொரு கல்லும் இங்கொரு கல்லும் ஆலய வழிபாடில்லை.
இசையில் கலையில் கவியில் மலரை முடியும் இறைவன் உண்டு.
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கலையில் கவியில் மலரை முடியும் இறைவன் உண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் நமது தொண்டு.
தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் அது தொண்டு.
தெய்வம் ஏற்கும் நமது தொண்டு. தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே? இந்த தெய்வம் இருப்பது எங்கே?
ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
வரட்டும் வரட்டும், பக்கத்தில் வரட்டும். வெடி போட போறா ஆம்பள் ஆஃப் பண்ணுற மாதிரி.
என்னன்னா கடைசியில அவரே ஒரு சில்லுக்கு அதோட காசு நானும் தான் சேர்த்து நானும் தான் போகிறோம் நூற்றம்பது ஆ
இல்லை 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 இல்லை, அதுக்கு இல்லை. நீங்கள் என்னட்ட கேட்டு நான் சொல்லியிருந்திருப்பேன். பாட்டு பாட சொல்லி அன்பளிப்பு கொடுக்கக்கூடாது, அன்பளிப்பு வாங்கக்கூடாது.
ஆ வா ஆ ஒரு ஆ
இப்போ என்ன இடையில பாட்டு வந்து கண்டிப்பாக முடிச்சு கொடுத்து பாடக்கூடாதுன்னு நாட்டு சொல்லிடு.
ஆ ஆ
இடையில நீ தான் நூறு கொடுக்குற வாங்கிட்டு போகிறாங்க, அதை கண்டுக்கிறதில்ல.
ஆ ஆ
ஆனால் ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க, முடிச்சு பாட சொல்லக்கூடாது. அது அப்படியே இருந்தா நல்லா இருக்கு.
இதுக்கு முன்னாடி ஐநூறுரூவா ஒரு ஆள் கொடுத்துருந்தாப்புல, நாலஞ்சு பேர் அனௌன்ஸ் பண்ணி பாட்டு பாடினாங்கன்னு தெரியும்.
பாடினாரா? அது பாடலை,
இவர் பாடுனதுக்கு பாடுனதுக்கு கொடுத்துருந்தாங்க.
அது வேற.
ஆ அது ஒன்று. அதுக்கப்புறம் தான் சரி அம்மா இவன் நாங்கள் அவன் போதையில் இருக்கேன் கணேசன். சரி அப்போ நூற்ற ஏ
இல்லை, அது நம்ம தாயா உள்ள ஒரு வயலாங்குடி மண்டாப்படி அவர் போய் காசை கொடுத்துட்டு கரைச்ச பண்ணாங்க.
தெரியும் தெரியும் எனக்கு.
நான் மட்டும் தான் நிற்கிறேன், எல்லாம் அங்கே சாமி பின்னாடி வரேன்.
எனக்கு எல்லாமே தெரியும் தெரியும்.
இல்லை அது கரைச்ச பண்ணிக்கிட்டு நம்மளை இது பண்ணிக்கிட்டு
ஆ எல்லாரும் இருந்தாலும் என்ன பார்க்க பிரச்சனை எனக்கு.
இந்த நான் வரோம், அவர் நடுவில் நான் பேசுவோம், அவர் பேசாமல் இல்லை.
ஆ ஆமாம்.
விடுங்கன்னா விடணும். நீங்களே வர ஆனால் விடுங்கன்னா விட்டுறணும்.
ஆ விட்டுறணும், அது விட்டுறணும்.
நம்ம வந்து கரைச்ச பண்ண யாருக்கு யாரு கரைச்ச பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ம் ம்
வளர்க்குறாப்புல ஏமாறாட்டு வேலை.
ஆ வணக்கம். எனக்கு நான் ஏன்டா ஏ நான் மூணு பேர் சேர்ந்தா நூற்றம்பது ரூபா கொடுத்தது.
இல்லை, அது அந்த ஆள் வாங்கியிருக்க கூடாது.
ம் ஏ சொல்லியிருக்கேன்.
வாங்கும்போது உங்களுக்கு சொல்லியிருக்கணும்.
அந்த ஆள் இவங்க வாங்கி சொல்லி வச்சுட்டாங்க உள்ள. விட்டாங்க. இல்லைப்பா அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா
அன்பளிப்பு எப்பயுமே யாருக்கும் வாங்க.
அது இல்லை, கொடுக்குறது இல்லை.
ஆ என்ன காட்டா வரும் மேலே பிரச்சனை வரும்.
இப்போ இடையில ஆ
ஆமாம், ஏம்பல் பத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏம்பல் பத்து அப்போ இருக்கும்.
இங்கே எங்கள் ஊரில் இருமாட்டு சில இதில் நிப்பாட்டிட்டாங்க.
ஆமாம்.
பிரச்சனை ஆயிடுச்சு.
கரைச்சல் வரும்.
இப்போ நான் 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 கொடுத்தோன்னே இந்த குறுக்கு நாரதர் வந்திருந்தாப்புல அவங்க சம குடும்பத்தை அவங்கள தான் ஏ வாழ்க்கையில் இப்போ நான் தண்ணி போட்டேன், சரியான தண்ணி கொடுத்தோன்னே சாமி அடிமை இழுத்துட்டு வந்துடா, நீ வர்றியா அண்ணே அப்படின்னு.
அவன் அவன் அவங்க கொடுத்து வர சொல்ல
ஆ கொடுக்க அவங்க ரெடியாக இருக்காங்க.
பதிவாகும் சத்தம்.
ஆ எடுத்தது இதை ஆன் பண்ணி தாங்க, அப்போ நல்லா இருக்கு.
பார்ப்போம்.
என் பேரை பயிலாச்சுங்க.
ரேட் பார்த்தாம சார்ஜ் பண்ணோம்.
ஆ ஆ சரி சரி. மணி நாலு இருக்குமா?
அஞ்சு மணி ஆகுது.
வீட்டுக்கார அம்மாக்கெல்லாம் இருந்துச்சுன்னா உன்னை மானத்தை கெடுத்து போடுவாங்க. அந்த துண்டு சீத்து கொடுக்குறாள் அதில்.
வந்துடட்டுமே. வந்துருச்சு. விளங்காதுனே. என்ன கேள்வி நீ பாடு நல்லா இருக்கும். நாங்களும் வந்துருச்சு வந்துருச்சு.
அழகா.
கிட்டா கிட்டா.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நான் பண்றேன்.
பாடு பாடு பாடு.
டேய், வா பாய்.
ஆ தான் பாட்டு பாட்டு போட சொல்லுங்க.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக.
ஆண்டவனே ஈஸ்வரனே இங்கு அவதரித்து அருள் புரியும் முத்தையனே.
ஆண்டவனே ஈஸ்வரனே என்னை அவதரித்து காத்தருள்வாய் முத்தையா சாமி.
அவதரித்து அருள் புரியும் முத்தையனே. ஊரெங்குமே உன் சக்தி விளங்குது,
உறங்குமே உன் சக்தி விளங்குது.
உன் வாசல் தேடி வந்த முத்தையனே. ஆண்டவனே ஈஸ்வரனே இங்கு அவதரித்து அருள் புரியும் முத்தையனே. ஊரெங்குமே உன் சக்தி விளங்குது, நாடெங்குமே உன் சக்தி விளங்குது, உன் வாசல் தேடி வந்த முத்தையனே.
ஆண்டவனே ஈஸ்வரனே
ஈஸ்வரனே இங்கு அவதரித்து அருள் புரியும் முத்தையனே.
ஈஸ்வரனே
அவதரித்து அருள் புரியும் முத்தையனே. ஊரெங்குமே உன் சக்தி விளங்குது,
இந்த
உன் சக்தி விளங்குது. உன் வாசல் தேடி வந்த முத்தையனே, ஆண்டவனே ஈஸ்வரனே என்று அவதரித்து அருள் புரிவாய் முத்தையனே. சிவஞானம் என்று உனக்கு மனைவியும் உண்டு, செங்கமலம் என்று ஒரு துணையும் உண்டு. சிவஞானம் என்று உனக்கு மனைவியும் உண்டு, அருகில் செங்கமலம் என்று ஒரு துணைவியும் உண்டு. எல்லையிலே கோவில் கொண்ட முத்தையனே, எல்லையிலே கோவில் கொண்ட முத்தையனே, பிள்ளைகளாய் வணங்குகின்றோம் முத்தையனே, உன் பிள்ளைகளாய் வணங்குகின்றோம் முத்தையனே. ஆண்டவனே ஈஸ்வரனே அவதரித்து அருள் புரியும் முத்தையனே. ஊரெங்குமே உன் சக்தி விளங்குது, நாடெங்குமே உன் சக்தி விளங்குது. உன் வாசல் தேடி வந்த முத்தையனே, ஆண்டவனே ஈஸ்வரனே என்று அவதரித்து அருள் புரியும் முத்தையனே. கேட்டு வருவோர்க்கு வாரி கொடுத்தாய், உன்னை வணங்குகின்ற கரங்களுக்கு சக்தி கொடுத்தாய். உண்மையா சாமி, உண்மையா? வரம் கேட்டு வருவோர்க்கு வாரி கொடுத்தாய், உன்னை வணங்குகின்ற கரங்களுக்கு சக்தி கொடுத்தாய். ஏழைகளை இன்னல் போக்கு முத்தையனே, ஏழைகளை ஆதரவாய் முத்தையனே, எங்கள் இதயங்களில் வீற்றிருப்பாய் முத்தையனே, எங்கள் இதயங்களில் வீற்றிருப்பாய் முத்தையனே. ஆண்டவனே ஈஸ்வரனே என்று அவதரித்து அருள்வாய் முத்தையனே. எங்களை அவதரித்து அருள்வாய் முத்தையனே, அவதரித்து அருள்வாய் முத்தையனே.
காட்சி விளக்கும் ஒளிகளிலே, கடலில் அவிழும் அலைகளிலே,
வழிகளிலே, கடலில் தவறும் அலைகளிலே,
காட்சி விளக்கும் ஒளிகளிலே, கடலில் அவிழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவார்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன்,
என்னை அவனே தான் அறிவார். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக.
ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் வளர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ, ஓ, ஆ, ஆ, ஆ. நாரசனோடு புறப்பட்டு இந்த மனத்தை பார்க்கும்போது பற்றி மனத்தை பார்க்கும்போது கண்ணுகளா காட்சி கத்தல் காட்சியில் இருக்கின்றது. இடமே அல்ல கண்டால் இடத்தில் வாழக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் இருக்கிற போது ஆண்டவர்களுடைய கைப்படை சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகப்படப்பட்ட இந்த காலம் என்பது போல இடத்தை காண்பதை விட்டோம். இடத்தை பார்க்கும்போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலின்னு சொல்லக்கூடிய அஞ்சு பருவம் உண்டு. ஐவரத்தில் அதிக பருவத்தில் எனக்கென்று பிறந்து எனக்கென்று வளர்ந்து வர வேண்டும் வர வேண்டும் என்று சொல்லி வழிவீடு வந்து காத்திருக்கிறார். இந்த காத்திருக்கும் முன்முடியை நிச்சயமாக மரமடிக்கணும் நோக்கத்தோடு இந்த இடத்தை எப்படி வர்ணிக்க வேண்டும் என்று பார்க்கின்ற வேளையிலேயே இந்த பூமியை எப்பேற்பட்ட பூமி, சாதாரண பூமியா? ஒவ்வொரு மனுஷனுக்கு அவசியம் தேவை முதுகெலும்பு. எப்படி ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு அவசியம் தேவையோ அதை போன்ற நாட்டுக்கு மக்கள் அவசியம் தேவை. இந்த நாட்டு மக்கள் நல்லவரை வாழ வேண்டும், வளரா நல்லவரை வாழ்ந்தா நாமளும் வாழ முடியும். அந்த அடிப்படையோடு இந்த விவசாயிகளை வாழ்த்தாமல் இருக்கக்கூடாத மனத்தோடு இந்த இடத்தை எப்படி வர்ணிக்க வேண்டும்? விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கல்லெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு முழு மூச்சை அதற்காக தினம் உழைத்து,
பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சை அதற்காக தினம் உழைத்து,
மண்ணிலே முத்தெடுத்து பிறவாழே, மண்ணிலே முத்தெடுத்து பிறவாழே, வழங்கும் குணமுடையோ விவசாயி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
இல்லை இந்த திருநாட்டில் என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில் சம்பவத்திலே,
ஒழுங்காய் பாடுபடு மேலப்பட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயர மதிப்பு அயல்நாட்டில் விவசாயி விவசாயி. கருப்பெல்லும் சிவப்பெல்லும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்.
கருப்பென்று சிவப்பென்று வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்.
கருப்பெல்லும் சிவப்பெல்லும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய். பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி,
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி,
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாயமடி. கடவுள் என்னும் முதலாளி கல்லடித்த தொழிலாளி விவசாயி விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் எல்லப்படி.
நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் எண்ணப்படி.
பறக்க வேண்டும் எங்க ஒரே சின்ன தோழ, அது பஞ்சம் இல்லை என்றும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை என்றும் அன்ன கொடி. கடவுள் என்னும் முதலாளி கல்லடித்த தொழிலாளி விவசாயி விவசாயி. நல்ல வழிய நாடு என்னும் நாத பரமணத்தை தேடு வல்லவர் கூட்டத்தில் கூடு வல்லரை வார்த்தை நெஞ்சில் கொண்டாடுவதற்காக எடுத்து பார்க்க வேண்டும். முனிவர் சொன்னபடி வேற புறப்பட்டு வந்தால் கூட இடத்துல ஒருவரும் ஆட்கள் மாற்றமில்லையே. ஒருவேளை நான் தேடி வந்த வள்ளிங்கிறதா சுயந்த காலம் ஒழிக்கப்படுமே கேட்கிறதா பொருள் என்பதை சற்று கவனித்து பார்ப்போமே. அருமையான ஒரு ஓசை. கூவாமலை கூவுண்டாடு கோயில்வாணி பேரையால் மகரையால் சகோடையால் செங்கோட்டையால் சொல்லக்கூடிய நாமையால் கொண்டு இந்த யானை காட்டு சிறந்த முறையோடு ஆவணம் கொண்டிருக்கின்றார். இந்த ஆவணம் பெண்மணியை நிச்சயமாக வர்ணித்து ஆக வேண்டும் என்ற காலகட்டத்தை எண்ணி பார்க்கிறதில்லை. தொண்டையை இனிமே என்று சொன்னால் இந்த பெண்ணை நேரத்தை மாற்றி பொறுத்துவார். ஆகிய நிலையில் இந்த பெண்ணை எப்படி வர்ணிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பெண்ணுக்கு நிச்சயமாக ஆலய பந்தல் வைத்து மரபிக்கலாம் என்று கருதுகிறேன். ஆகிய நாளையே.